கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாம் இன்றைக்கு தியானிக்க போகிற வேத பகுதி மத்தேயு 5ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தை திருப்பிக் கொடு அப்படின்ட்டு பார்க்குறோம். அப்போது இதில் சொல்லப்படுகிற காரியம் என்னன்ட்டு பார்க்கும்போது, ஒருவன் நமக்கு தீமை செய்தால் நாம் அந்த நபருக்கு திருப்பி தீமையை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரியத்தை ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் பார்க்கும்போது, ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள், உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள் அப்படின்ட்டு பவுல் இங்கே சொல்லுகிறார். இதுக்கு ஒரு நல்ல உதாரணத்தை நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஒரு நாள் அன்னை தெரேசா அவங்க வைத்திருந்த அந்த ஹோம்ஸ் அல்லது அனாதை இல்லங்களுக்காக, நோயால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்காக சில பில்டிங்ஸ் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஃபண்டு கலெக்ஷனுக்காக அவங்க போகிறாங்க. அப்போது ஒரு பணக்கார வீட்டுக்கு அவங்க போனாங்க. போகும்போது அவங்க கேட்குறாங்க, ஐயா இந்த மாதிரி பிள்ளைகள் கஷ்டப்படுவாங்க, நாங்கள் பில்டிங்கை கட்டணுன்ட்டு நாங்கள் பிளான் பண்ணுறோம், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படிம்போது அந்த ஆள் என்ன பண்ணாருன்னா, காரி அந்த அம்மா மேலே துப்பிட்டார். ஆனால் துப்புன உடனே இதே இடத்துல நம்ம இருந்திருந்தால் நம்ம என்ன பண்ணியிருப்போம்? கண்டிப்பாக திரும்பி அடிச்சிருப்போம், இல்லைன்னா காரி துப்பியிருப்போம். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த எச்சையை வாங்கிட்டு, இது நான் ஏற்றுக்கிறேன், இது எனக்கானது, ஆனால் அந்த பிள்ளைகளுக்காக நீங்கள் ஏதாவது செய்யுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த மனுஷனுடைய கடினமான உள்ளம் உடைந்தது. அப்போது இந்த வசனத்துக்கு சரியான எடுத்துக்காட்டாக அவங்க வாழ்ந்தாங்க. இப்போது நம்மை நாமே சிந்திக்க வேண்டும். நாம் தீமைக்கு தீமை செய்கிறோமா, அல்லது அந்த தீமையை மன்னித்து மறந்து அவர்களுக்கு நாம் நன்மை செய்கிறோமா அப்படின்ட்டு. இப்போது ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இப்போ ஒரு ஸ்கூலில் வந்து பிள்ளைகள் படிக்கிறாங்க. அப்போது ஒரு பையனுக்கு பேர் வந்து ஏ வச்சுக்கலாம், இன்னொரு பையனுக்கு பி அப்படின்ட்டு. அப்போது ஏ பையன்கிட்ட அந்த குறிப்பிட்ட நாளில் வந்து பேனா வந்து கொண்டு வரல. ஆனால் பி அப்படிங்கிற பையன்கிட்ட வந்து 2 பேனா இருக்குது. ஆனால் கொஞ்சம் செல்ஃபிஷ். அப்போது ஏ வந்து கேட்குறான், அந்த மாதிரி நான் அன்றைக்கி பேனா கொண்டு வரல, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு அப்படிம்போது, இல்லை அப்படிலாம் முடியாது அப்படின்ட்டு சொல்கிறான். அப்போ இன்னொரு நாள் வருது. அப்போ வந்து ஏ கிட்ட பேனா இருக்குது, பி கிட்ட இல்லை. அப்போது பி அவன் வந்து கேட்குறான். கேட்கும்போது இந்த இடத்துல நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன அப்படின்னா, அவனை மன்னித்து, அவன் செய்த தீமையை மன்னித்து மறந்து, அவன் அந்த ஏ கிட்ட ஹெல்ப் கேட்கும்போது கண்டிப்பாக உதவி செய்யணும். இன்னொரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். இப்போது ஒரு காம்பவுண்டில் 2 வீடு இருக்குது. அப்போது அதே மாதிரி வீடு ஏ, இன்னொன்று பி அப்படின்ட்டு ஒரு வீடு. அப்போது ஏ வீட்டில் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வருது, இந்த மாதிரி தண்ணி வருது அப்படின்ட்டு. ஆனால் இந்த ஏ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, செல்ஃபிஷாக பிக்கு தெரியாமல் அவங்களாவே வந்து தண்ணி வந்து ஃபுல்லாமே பிடிச்சிட்டு அமைதியாக அப்படியே இருந்தாங்க. பிக்கு பார்த்தா தண்ணியே இல்லை. ஆனால் இதே மாதிரி இன்னொரு டேர்ன் வருது. ஏக்கு வந்து இன்ஃபர்மேஷன் தெரியல, பிக்கு வந்து இன்ஃபர்மேஷன் போயிருக்கு, இந்த மாதிரி தண்ணி வருதுன்ட்டு. இந்த நேரத்தில் அந்த அவங்க பண்ண தீமையை நினைத்து தீமைக்கு தீமை பண்ணாதபடிக்கு அந்த தீமையை மன்னித்து மறந்து நன்மை செய்யணும். அப்போது அப்படின்னா இந்த மாதிரி ஏ வீட்டுக்கு போயிட்டு தண்ணி வருது, நீங்களும் தண்ணி பிடிச்சிக்கோங்க அப்படின்ட்டு செய்யணும். ஆகவே நாமும் இப்படியாக யாருக்கும் ஒருபோதும் தீமைக்கு தீமை செய்யாதபடிக்கு நன்மை செய்ய நாம் கற்றுக்கொள்வோம். ஆமீன்.